அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மலக்குமார்கள் குர்ஆன் ஓதுகின்ற இடங்களுக்கு பறந்து வருவார்கள், அவர்களின் மீது படர்ந்து கொள்வார்கள், அவர்களை சூழ்ந்து கொள்வார்கள். குர்ஆன் ஓதுவதை காது தாழ்த்தி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹ்வுடைய வீடுகளிலிருந்து ஒரு வீட்டிலே ஒரு கூட்டத்தார் ஒன்று சேர்ந்து குர்ஆன் ஓதுவதிலும் குர்ஆனை கற்றுக் கொடுப்பதிலும் ஈடுபட்டிருந்தால் அல்லாஹு தஆலா அவர்கள் மீது அமைதியை இறக்கி வைக்கிறான். வஹஃபத் அலைஹிமுல் மலாயிகா, மலக்குமார்கள் அவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள். உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சூழ்ந்து கொள்வதென்றால் என்ன என்பதை மிக தெளிவாகவே விளக்குவார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு சமயம் இரவு நேரத்திலே நான் சூரத்துல் பக்கராவை ஓதிக்கொண்டிருந்தேன். எனக்கு அருகாமையிலே என்னுடைய குதிரை இருந்தது. நான் சூரத்துல் பக்கராவை ஓதிக்கொண்டிருந்த பொழுது அந்த குதிரை மிரள ஆரம்பித்தது. நான் ஓதுவதை நிறுத்தினேன், அதுவும் மிரள்வதை நிறுத்தியது. நான் மீண்டும் ஓதினேன், அது மிரள ஆரம்பித்தது. நான் ஓதுவதை நிறுத்தினேன், அது மிரளுவதை நிறுத்தியது. நான் மீண்டும் ஓத ஆரம்பித்தேன், அது மீண்டும் மிரள ஆரம்பித்தது. அதற்கு பக்கத்திலே என்னுடைய மகன் யஹ்யா இருந்தார். அவரை மிதித்து விடுமோ என்று நான் பயந்தேன். எனவே நான் ஓதுவதை நிறுத்திவிட்டு மேலே பார்த்தேன். ஏதோ ஒன்று தூரமாக சென்று மறைந்ததை போன்று தெரிந்தது. மறுநாள் காலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து, யா ரசூலல்லாஹ், நேற்று இரவு நான் இப்படி ஒரு காட்சியை கண்டேன். குதிரை மிரள ஆரம்பித்தது, நான் ஓதுவதை நிறுத்தினேன் என்று சொன்ன உடனேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இப்னு ஹுதைர், நீ ஓதிக்கொண்டே இருந்திருக்க வேண்டாமா என்று கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், அது மிரண்டு கொண்டே இருந்தது, நான் பயந்து போனேன். இப்னு ஹுதைர், நீ ஓதிக்கொண்டிருந்திருக்க வேண்டாமா? யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகன் யஹியா பக்கத்திலே இருந்தார், அவரை மிதித்து விடுமோ என்று பயந்தேன். இப்னு ஹுதைரே, நீ ஓதிக்கொண்டே இருந்திருக்க வேண்டாமா? அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் மேலே பார்த்தேன், மேகங்களிலே விளக்குகளை போன்று ஒளிமிக்க ஒன்று, ஏதோ ஒன்று, மேகங்கள் அதற்குள்ளே ஒளியிலான விளக்குகளை போன்று ஏதோ ஒன்று என்னிடமிருந்து தூரமாக சென்று மறைவதை நான் பார்த்தேன் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உசைத் இப்னு ஹுதைரே, அது என்னவென்று உமக்கு தெரியுமா? இல்லை யா ரசூலுல்லாஹ், எனக்கு தெரியாது. அது மலக்குமார்கள் உன்னுடைய ஓதுதலை கேட்பதற்காக உன்னை நெருங்கி வந்த மலக்குமார்கள். நீ ஓதிக்கொண்டே இருந்திருந்தால் அவர்கள் காலை வரை அப்படியே இருந்திருப்பார்கள். அத்தனை மனிதர்களும் பார்த்திருப்பார்கள். ஏன் நிறுத்தினாய் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசைத் இப்னு ஹுதைர் அவரிடத்திலே சொன்னதாக புகாரியிலே ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆன் ஓதுகின்ற இடங்களுக்கு மலக்குமார்கள் வருகிறார்கள், சூழ்ந்து கொள்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, முசன்னஃபே பஸ்ஸார் என்ற ஹதீஸ் கிதாபிலே அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்த ஒரு ஆச்சரியமான செய்தி ஒன்றும் இருக்கிறது. ஒரு மனிதர் மிஸ்வாக் செய்துவிட்டு தொழுகையிலே நிற்கிறார். அப்படி அவர் நிற்கின்ற பொழுது மலக்கும் அவருக்கு பின்னால் நின்று கொள்கிறார். அவர் குர்ஆனை ஓத ஆரம்பித்த உடனே அந்த மலக்கானவர் அதை காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். சிறிது நேரத்திற்கு பிறகு அவருக்கு மிக அருகாமையிலே நெருங்கி அவருடைய வாயோடு மலக்குடைய வாயை வைத்து அவர் ஓதுகின்ற அந்த வார்த்தைகளை, அந்த சப்தத்தை தன் வாயுக்குள் செலுத்தி தன்னுடைய வயிற்றுக்குள்ளாக கொண்டு சென்று விடுகிறார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆன் ஓதுகின்ற அந்த சப்தத்தை, குர்ஆனுடைய ஓசையை, குர்ஆனை அப்படியே முழுங்குகின்ற மலக்குமார்களும் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். முழுங்குகின்ற மலக்குகள் என்று சொன்ன உடனே இன்னொரு ஆச்சரியமான ஒரு ஹதீஸை இன்று பார்க்க நேர்ந்தது. தபரானி என்ற ஹதீஸ் கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள், மலக்கிலே ஒரு மலக்கு இப்படி இருக்கிறார். அவரிடத்திலே அல்லாஹு தஆலா இந்த வானங்களையும் இந்த பூமியையும், இந்த வானங்களையும் இந்த பூமிகளையும், இல்தகம் அஸ்ஸமாவாதி வல் அர்ல, வானங்களையும் பூமிகளையும் லுக்மத்தம் வாஹிதா, ஒரே விழுங்கிலே விழுங்கிவிடு என்று சொன்னால் லஃபஅல, அவர் செய்து விடுவார். ஒரே விழுங்குதலிலே ஒட்டுமொத்த வானங்களையும் பூமிகளையும் விழுங்கி விடு என்று சொன்னால் லஃபஅல, அவர் செய்து முடித்து விடுவார் என்றால் எவ்வளவு பிரம்மாண்டமான மலக்குகளை அல்லாஹு தஆலா படைத்து வைத்திருக்கிறான். அவருடைய தஸ்பீஹ் சுப்ஹானக ஹைசுமா குன்த், யா அல்லாஹ் நீ எங்கிருந்தாலும் நீ பரிசுத்தமானவன் என்பதாகும் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாக தபரானி என்ற ஹதீஸ் கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா, அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகிய இருவரும் அறிவிப்பு செய்வார்கள்.
யார் மனம் வந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லுவாரோ அவருக்கு 30 நன்மைகள் எழுதப்பட்டு 30 பாவங்கள் அழிக்கப்படுகிறது. யார் மனமுவந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லுவாரோ அவருடைய 30 பாவங்கள் அழிக்கப்பட்டு 30 நன்மைகள் எழுதப்படுகிறது. மிக இலகுவான வார்த்தைகள். சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய ஆரம்ப வசனமும் கூட இவைகள் திக்ருகளாகவும் கணக்கிலே எடுக்கப்பட்டு குர்ஆனுடைய வசனமாகவும் கணக்கிலே எடுக்கப்பட்டு அது தனி நன்மைகளாகவும் எழுதப்படும். எனவே நாளை முழுவதும் சொல்லிக் கொண்டிருங்கள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாஹிர் தவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.